அந்த பதினெட்டு படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி,
மாற்றிங்க, நான் வச்சு விட்றேன். வச்சு நீங்கள் போய்ங்க. பதினெட்டாம் படி கருப்பசாமிக்கு, பதினெட்டாம் படி மலையாளிக்கு, பதினெட்டாம் படி மலையாளிக்கு, சந்தன கருப்பனுக்கு.
ஏ முன்னாடி விட்டாலும் முன்னாடி விட்டாலும் கருப்பனோட
உங்க புண்ணியம் இருக்குல்லப்பா, விட மாட்டோம்ல.
பா நாமக்கல்டா.
ஆ நாமக்கல், நாமக்கல்.
பா அவன் உள்ள நின்று கூப்பிட்டேன்.
ஆ ஆ ஆ
என்னப்பா காளி சொன்னா அவனை நம்ப மாட்டான் அப்படின்னு சொல்லி.
ஆ சரி சொல்லு சாமி.
என்னப்பா பா கருப்பேன் என்னப்பா முன்ன நின்று புறப்பட்டேன். என்னப்பா இன்னைக்கு பொழைக்க அந்த பூமியில என்னப்பா இன்னைக்கு ஒரு கட்டுமனையை கட்டி குடியிருக்கு. சரியாப்பா? இந்த கட்டுமனை தான் எதுவும் கோளாறு இருக்கா? கட்டினதுலேருந்து ஒரே நஷ்டமா இருக்குன்னு சொல்லி கேட்குறேன். சரியாப்பா? இதெல்லாம் ஒரு நஷ்டம் இல்லை. சரியாப்பா? இன்னைக்கு பெத்தது புள்ள வாழாம நம்ம வீட்டில் இருக்குன்னு சொல்கிறேன். சரியாப்பா? பிள்ளை வாழ வச்சு கொடுன்னு தான் நான் கேட்டு வந்தேன். இந்த கருப்பேன் என்னப்பா இந்த மூணு மாதம் காலத்தில் என்னப்பா இந்த பிள்ளைக்கும் புத்தி சரியில்லை, என்னப்பா கட்டவனுக்கும் புத்தி சரியில்லை, என்னப்பா இந்த பிள்ளை கொடுவாளை எடுறோன்னா அந்த பிள்ளை வெட்ட போகுது என்னப்பா அப்படிங்கிறப்ப கருப்பை மேலே இந்த பிள்ளை, தெய்வத்து மேலே இந்த பிள்ளை என்னப்பா பிள்ளை கொஞ்சம் கோபத்தை குறைச்சி என்னப்பா கணவனையும் கொஞ்சம் கோபத்தை குறைச்சி என் கருப்பை வாழ வச்சு தரேன் என்னப்பா புள்ள படிச்சிருக்கு என்னப்பா ஆனால் அவன் அங்கே படிக்கல என்னப்பா அதனால சண்டை வச்சிருக்கோம் காப்பாற்றி வரணுப்பா. வேற என்னப்பா கேள்வி?
seivinai மாதிரி ஏதாவது செஞ்சு வச்சுருக்காங்களா?
டேய் நான் pilli சொன்னதுக்கு பேர் பண்ணுவேன்டா அந்த கருப்பண்டா பதினெட்டாம் படியா எந்த வினை இருந்தாலும் இந்த இடத்துல வேரோடு அறுத்து என்னப்பா காப்பாற்றி தருவேன் என்னப்பா. அங்கே அந்த புள்ள நினைக்குது நம்ம கடமை இங்கே உடச்சி சொல்ல முடியாது. சரியாப்பா? நீ நினைக்கிறது கருப்பனுக்கு தெரியும். சரியாப்பா? நம்மளை அவங்க இது செஞ்சு வச்சு பிரிச்சு வச்சாலும் நினைக்கிறேன். சரியாப்பா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. சரியாப்பா? அவனும் நல்லா வந்தேன், நீ நல்ல பிள்ளைதான். ஆனால் ரெண்டு பேர்த்துக்கு இடையில ஒரு கோபம் குடும்பத்தை கெடுக்குது. சரியாப்பா? கோபத்தை நீ குறைச்சிக்க. சரியாப்பா? வாழ வச்சு தரேன், முடிச்சுக்க.
ஆ
காலத்திய முன்னாரப்பா.
ஆ நான் ஆ.
அந்த பதினெட்டு படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.